முள்ளம் மலர் பறைத்து அம்மாவும் முடியில் சூட வந்தேன் முள்ளம் மலர் பறைத்து அம்மாவும் முடியில் சூட வந்தேன் மல்லி மலர் பறைத்து அங்காளம் அம்மாளை சூட வந்தேன் மல்லி மலர் பறைத்து அங்காளம் அம்மாளை சூட வந்தேன் அந்த செஞ்சி மலையோரம் எரிக்கர காத்தடிக்குதடி குரடி மலையோரம் எரிக்கர காத்தடிக்குதடி கிளேவும் கோவில் தெரியுதடி அங்க தீர்வண்ண மலை கிழக்கிலேவும் கோவில் தெரியுதடி அம்மா அம்மா அங்காளம்மா அருள் தருவாளா தாயே அம்மா அம்மா அங்காளம்மா அருள் தருவாளா அதிக வந்தவளே அருள் கொடுப்பாள் அம்மா அதிக வந்த